ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மஷ்ரூம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து அதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் அண்ட் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரியட்டும். அடுத்ததாக ஒரு மூணு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு. உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். அதனால தான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கணும் கொஞ்சமாக. இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வெங்காயம் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி ஆகட்டும், மட்டன் பிரியாணி ஆகட்டும், மஷ்ரூம் பிரியாணி ஆகட்டும், வெஜ் பிரியாணி, எந்த பிரியாணி நீங்கள் பண்ணாலும் நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு நல்லா வெங்காயம் வதங்கட்டும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வெங்காயம் வதக்காமல் போடும்போது அது டேஸ்ட் வராது. பிரியாணி வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே நம்ம சேர்க்க தேவை கிடையாது. நார்மலாகவே உங்களுக்கு பிரியாணி என்ன கலர் வருமோ அந்த கலர் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இந்த ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா இன்னும் வதங்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா எனக்கு வதங்கணும். வதங்கி அதை நான் கலர் நல்லா எந்த அளவுக்கு வதங்கிட்டு அந்த கலர் நான் சேஞ்ச் ஆகிறத உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். சரிங்களா? நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம். எனக்கு வந்து வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. வெங்காயம் பார்க்கோங்க, நான் எந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன்றதை செக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வெறும் மீடியம் சைஸு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி புதினாவும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுடலாம்.
புதினா கொத்தமல்லி உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இங்கே பாருங்கள், ரெட் சில்லி பவுட்ரு, கறி மசால் தூள், கரம் மசாலா, இது மூணுத்தையும் சில்லி பவுட்ரு வந்து நான் ஒரு எனக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து கறி மசாலா ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ நான் இதை சேர்த்துக்கிறேன். ஒரு முறை கலக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் எனக்கு ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுடலாம். கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போட்டோம், நம்ம மசாலா போட்டோம் இல்லைங்களா, அந்த மசாலாலாம் பச்சை அதோட ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா பாருங்கள், நல்லா கிரேவியாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. திரும்ப நல்லா ஒரு முறை நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பவுலில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டப்பி அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒன்றரை போட்டோம்னாக்கா எனக்கு மூணு டப்பி தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி இப்போ நான் இதில் மூணு டப்பி அளந்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு உப்பு நம்ம வதக்கும் போது வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக ஒரு முறை நான் செக் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இரநூறு கிராம் மஷ்ரூமை வாங்கி க்ளீனாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். தண்ணி ஃபில்டர் தண்ணி இல்லாமல். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலக்கி விட்டுடலாம். சும்மா ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் தண்ணி திரும்ப கொதிக்கும் போது நம்ம பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம மஷ்ரூம் போட்டு தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நான் அரிசியை சேர்த்துட்டேன்.
நான் சேர்த்துருக்கிறது அரிசி வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவு தான் நான் செஞ்சுருக்கேன். நான் ஒரு ஒரு அளவு பாக்ஸ் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் ஒன்றே ஒன்றரை கப்பு நான் போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நாலு பேருல குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு நீங்கள் இந்த மற்ற நான் போட்டிருக்க மசாலா எல்லாமே இந்த அளவுகளோடு நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ இது நல்லா வெந்து வரட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து பிரியாணி வந்து குக்கரில் விசில்லாம் விட மாட்டாங்க, நம்ம அப்படியே தம் போட்டு தான் நம்ம செய்வோம். அரிசி வந்து நம்ம செய்கிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே நம்ம நல்லா ஊறினோம்னாக்கா, இங்கே பாருங்கள் அரிசி எவ்வளோ நீள நீளமாக இருக்குது பாருங்கள். பாஸ்மதி ரைஸு சும்மா நம்ம கலக்கக்கூடாது, சும்மா லைட்டாக ஒரு கலக்கு, அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாகி வரணும், வெந்து வரணும். சரிங்களா? நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம சும்மா சும்மா கரண்டி போட்டு கலக்க தேவை கிடையாது. தண்ணியும் அந்த சாதமும் ஒரு லெவலாக வரும்போது நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு, சாதம் நல்லா வெந்து வந்துடுச்சு. சாதம் பாருங்களேன் எவ்வளோ நீள நீளமாக இருக்குது. அரிசி நல்லா ஊறினாலே உங்களுக்கு வந்துடும். நான் எந்த ஒரு ஃபுட் கலருமே இதில் நான் சேர்க்கவே கிடையாது. எனக்கு நார்மலாகவே ஒரு பிரியாணி ஸ்டேஜ் வந்துடும், அவ்வளோதாங்க. இப்போ நான் கரெக்டாக வந்து இப்போ நான் தம் போட போகிறேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுக்கோங்க, ஒரு பெருசாக ஒரு இப்போ நம்ம தம் போட்டாச்சு. நம்ம அடுப்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து நம்ம எப்படி வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பல பலன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு அழகாக ஒரு பச்சடி இருந்தால் போதும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து வேறு என்ன டிஷ் வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Thank you friends.